நடந்து விடாதே நல்லவர்கள் கூற்றுபடி ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே படித்தோம் மறந்து விடாதே மறந்துவிடாதே சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது மீறக்கூடாது பண்பு முறைகளிலும் மொழிகளிலும் மாற்றார்கை பொருளை நம்பி வாழக்கூடாது மாற்றார்கை பொருளை நம்பி வாழக்கூடாது தன் மானமில்லா கோலையுடன் சேரக்கூடாது ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே நீ ஏன் படிப்போம் என்பதையும் மறந்து விடாதே துன்பத்தை வெல்லும் கல்வி கட்டிட வேணும் நீ துன்பத்தை வெல்லும் சோம்பலை கொள்ளும் பெற்றிட வேணும் பம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும் பம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும் அறிவு வளர்ச்சியிலே அறிவு வளர்ச்சியிலே வான்முகத்தை தொட்டிட வேணும் ஏட்டில் படித்ததோடு இருந்துவிடாரே நீ என் படிக்கும் என்பதை வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும் வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேணும் பெற்றதாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் பெற்றதாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் நோடு வாழ்ந்திட வேணும் மற்றாமலும் படித்ததோடு இருந்து விடாதே நீ என்பதையும் விடாதே நாட்டில் நெறிதவரி நடந்துவிடாதே நம் நாட்டில் நெறிதவரி நடந்துவிடாதே நம் நல்லவர்கள் விடாதே ஏற்றில் படித்ததோடு பட்டுக்கோட்டை சுந்தரம்